இந்த சூனா பானானா ஊர் உலகமே நடுங்குது ஆத்தா. அந்த பயத்தை அப்படியே மைண்டன் பண்ணி விடு, மைண்டன் பண்ணி விடுத்தா.
அண்ணே இவன் சரி.
யாரு இவனா? இங்க வா வா வா, இவன் சரியா வர மாட்டான்டா.
இவன் தான் கரெக்டா வருவான்னு நான் அடிச்சு சொல்லுவேன்.
யார் இவனா?
ஆமா.
நீ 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 சரியா வருவியா?
இங்க
சரியா வருவியா? நீ சரியா வருவியா?
என்னத்துக்கு சரியா வர மாட்டேன்னு சொல்லிட்டாரியா?
அது உனக்கு தேவையில்லாத விஷயம்.
ஏன் மூஞ்ச பார்த்தானே சொல்லிட்டு இருக்க நீ?
மூஞ்ச பார்த்து சொன்னா சரியா வந்துருவியா? தேவையில்லாத விஷயம், போடா.
எவ்வளவு தெளிவா போனாலும் நான் இங்க அடிச்சு போடுறாங்க. சரி விடு, வெந்நீர் வச்சு குடிச்சா எல்லாம் சரியா போயிரும். உனக்கு இதெல்லாம் சாதாரண விஷயம்டா சூனா பானா. விடுறா. போ போ, கூட்டம் போடாத, போ. போய் வேலை வெட்டியா பாரு, போய்கிட்டு.
முதல் 10 இடங்களை பிடித்த 10 வயதுக்கு உட்பட்ட 10 வயதுக்கு உட்பட்ட சிறுமியர் சிறுமியர்கள் தங்களை
பார்த்து பார்த்து பார்த்து, அவர் காலில் ஏதோ பட்டுருச்சு, காலில் சொல்லிக்கிச்சு.
முதல் 10 இடங்களை பிடித்த
ஓட்டாளி கலையண்ணே.
நல்லா மடிச்சு சுத்தி கட்டிக்கங்க.
அண்ணே நிக்கட்டும்ண்ணே, நிக்கட்டுண்ணே.
நிதானமா வாங்க. நிதானமா வந்து உங்களுடைய பந்தை எல்கையை பொறுத்து அடையலாம். முதலாவதாக 126, 582, 212. இன்னும் சிறிது நேரத்தில் பரிசளிப்பு விழா நடைபெறும். அந்த ஓரத்துல வந்து திருத்தம் சுத்துறவங்க வருவாங்க. நீங்க
சிங்கார போறா வருங்க, சிங்கார போறா வருங்க ஐயா.
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது 45 வயதுக்கு மேற்பட்ட 60 வயதுக்கு உண்டான ஆண்களுக்கான 8வது சுற்று போட்டி.
போட்டனே போட்டனே, அப்படியே ஓடனே.
அழுத்துங்க அழுத்துங்க. பெரிய புலா போடுறது பெரிய விஷயம்.
மெதுவானே மெதுவானே. போட்டேன் போட்டேன் போட்டு போட்டு போட்டேன்.
வரட்டும் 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 வரட்டும்.
போட்டனே போட்டனே, ஒரு ஆளாக மாதிரி போயிட்டே இருப்போம்ண்ணே. மெது மெதுவாக போனேன்.
சிங்கார போறாரு, சிங்காரப்பு.
அண்ணா நின்ட்டாரு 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 நின்ட்டாரு.
சிங்கார போறாரு. சிங்காரப்புடா.
மெதுவானே மெதுவா. போட்டனே.
அண்ணே ஓடுங்க ஓடுங்க. ஆ போடுங்க. அப்புறம் அப்படியே போடுனே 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 போடுனே. ஆ போடுங்க. ஆ போடுனே.
போட்டி நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது.
போயிடுவா. ம் போடுனே.
நான்காவதாக செல்வம் பாகனேரி. தற்போது நடைபெற்று கொண்டிருக்கிறது.
போயிடுவா.
ஆண்களுக்கான 45 வயதுக்கு மேற்குள்ள ஆண்களுக்கான தொடர் ஓட்ட போட்டி.
யார் முதல்ல வர்றா? ஆ ஓகே, என்ன போங்க போங்க.
பரிசுக்கு 627 239.
ஆண்களுக்கான போட்டி இறுதிப் போட்டியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்ததாக பரிசளிப்பு விழா நடைபெற தொடங்கி கொண்டிருக்கின்றோம். ஆகவே முதல் 10 இடங்களை பிடித்த நபர்கள் தங்களது செஸ் நம்பருடன் வந்து கலந்து கொண்டு தங்களுக்கான பரிசினை பெற்றுச் செல்லுமாறு.
போடுறேன் போடுறேன் அண்ணே போடுறேன் போடுறேன்.
ஐயா தான் முதல் பரிசு. தொடர் ஓட்ட போட்டியில் கல்லூரி முதல் பரிசை தட்டி சென்ற ஐயா தான் முதல் பரிசு.
அண்ணே போட்டேன் போட்டேன் போட்டு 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 அப்படியா? ஆ
இரண்டாவதாக 237. மூன்றாவதாக அண்ணா இந்த டூ எல்லாம் ஓரமா நில்லுங்கண்ணே, வர்றவங்களுக்கு வழி விடுங்கண்ணே. 212. நான்காவதாக செல்வம். ஐந்தாவதாக விநாயகமூர்த்தி பாகனேரி. நான்காவது செல்வம் பாகனேரி, ஐந்தாவதாக விநாயகமூர்த்தி பாகனேரி. ஆறாவது யாருன்னு தெரியல. ஆறாவதாக 128. ஏழாவதாக செல்வ கணேஷ் பாகனேரி. எட்டாவதாக கலைமணி திருவம்பட்டி. ஒன்பதாவதாக எங்களுக்கு இந்த போட்டியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த 86. எங்களுக்கு போட்டியை நடத்துவதற்கு உறுதுணையாக இருந்த இருவருக்கு வாழ்த்துக்கள். ரமேஷ் பாகனேரி, சரவணன் பாகனேரி, சதீஷ்குமார் பாகனேரி. ஓடுங்க ஓடுங்க ஓடுங்க, ரீச் பண்ணுங்க ரீச் பண்ணுங்க, அவ்வளவுதான். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். விழா சிறப்புடைய கலந்து கொண்ட அத்தனை வீர வீராங்கனைகளுக்கும் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். வால்கோட்டை நாட்டின் சார்பாக வாழ்த்துக்கள்.
இப்பொழுது பரிசளிப்பு விழா நடைபெற இருக்கிறது. ஆகவே ஆங்காங்கே உள்ள வசதிகளுக்கு முதல் 10 இடங்களை பிடித்த நபர்கள் தங்களுடைய பரிசினை பெற்றுக் கொள்ள வேண்டும்.
போட்டுங்க.